My dear viewers, we reached, வந்துட்டோம் பப்பாளி தோட்டத்துக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்ததுமே பறித்து சாப்பிடணும்னு இருக்குல்ல, பட் அன்ஃபார்ச்சுனேட்லி உங்களுக்கு கொடுக்க முடியாது. பட் it's okay, உங்களுக்கும் சேர்த்து நானும் கூட சாப்பிட்றேன். பட் இது எனக்காக இல்லை, கடைக்காக வாங்கிட்டு போகிறோம். இங்கே பாருங்கள், இது ஆல்ரெடி பறித்து வச்சுருக்கோம். My dears, உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் சொல்கிறேன். இப்போ தான் அங்கே ஒரு பல்லியை பார்த்துட்டு வந்தேன். பல்லிங்கெல்லாம் எப்படி குட்டி போடும்னு தெரியுமா? அஃப்கோர்ஸ் ரீப்ரொடக்ஷன் மூலியமாக தான் குட்டி போடும். பட் இந்த பல்லியிலேயே ஒரு வகை இருக்குது. அதை வந்து ராட்சத பல்லின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் கொமோடோ டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கொமோடோ டிராகன் என்ன பண்ணுமா, மேட்டிங்கே இல்லாமல் குட்டி போடுமா. இந்த மாதிரி மேட்டிங்கே இல்லாமல் குட்டி போடக்கூடிய உயிரினங்களை பார்த்தினோஜினிசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னும் நிறைய உயிரினங்கள்ன்றது இருக்குது. அதாவது மேட்டிங்கே இல்லாமல் ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ரீப்ரொடக்ஷன் அப்படின்றது நடக்கும்னு சொல்லிட்டு தானே நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பட் அது இல்லாமையும் சில உயிரினங்கள் தன்னிச்சையாகவே குட்டி போடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஒரு படம் இருக்குமே டைனோசரை வச்சு, ஜுராசிக் பார்க்குன்னு சொல்லிட்டு, அந்த ஜுராசிக் பார்க்கில் கூட சொல்லியிருப்பாங்க, ஒரு ஃப்ராகை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த ஃப்ராகோட டிஎன்ஏ எடுத்து தான் ஒரு டிராகனை உருவாக்கியிருப்பாங்க. அந்த டிராகனு தானாகவே குட்டி போட்டு பெருக்கி இருக்கும் அதோட இனத்தை. ஸோ அந்த மாதிரி இன்னும் சில ஒரு 8 உயிரினங்கள் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். அண்டு அதில் ஒன்று தான் இந்த கொமோடோ டிராகன். பேசிக்காக ரீப்ரொடக்ஷன் அப்படின்றது எப்படி நடக்கும் my dear viewers? ஒரு பெண்ணோட ஒரு எக்கு, அவங்களோட யூட்ரஸ்லேருந்து வெளியே வந்த ஒரு எக்கு, ஒரு ஆணோட ஒரு ஸ்பெர்மு, இது ரெண்டும் சேர்ந்தாதான் ரீப்ரொடக்ஷன் அப்படின்றது நடக்கும். ஃபெர்டிலைசேஷன்ன்றது நடந்து அந்த இடத்துல எம்ப்ரியோ அப்படின்றது உருவாகும் இல்லையா? பட் இந்த உயிரினங்கள் என்ன பண்ணுமா, அது தன்னைத்தானே ஒரு உயிரினத்தை உருவாக்கும். எஸ்பெஷலி ஃபீமேல்ஸ் உயிரினங்களில் இருக்கக்கூடிய அந்த எக்கானது தானாகவே ஒரு கருவாக, எய்தர் மேலாவோ இல்லை ஃபீமேலாவோ உருவாகிடுமா. அதில் ஒன்று தான் இந்த கொமோடோ டிராகன்ஸ். இன்னொன்று ஷார்க்ஸ், நமக்கெல்லாம் தெரிஞ்ச உயிரினங்கள் தான். ஷார்க்ஸில் கிட்டத்தட்ட மோர் தென் 530 ஷார்க்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஷார்க்ஸில் பேனட் ஷார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்க் இருக்குது. மூஞ்சி பார்த்தா அப்படியே இந்த படகு துடுப்பு மாதிரியே இருக்கும். அந்த ஷார்க்கும் தன்னிச்சையாகவே குட்டி போடும்னு சொல்கிறாங்க. இன்னும் சில ஷார்க்ஸும் இருக்குது. ஜீப்ரா ஷார்க், வரிக்குதிரை ஷார்க்ஸு அண்டு பிளாக் டிப் ஷார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்க் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில வகை ஷார்க்ஸும் தன்னிச்சையாகவே குட்டி போடுமா. மூணாவது கலிஃபோர்னியா காண்டோர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கழுகு, கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஒரு கழுகு, சாண்டியாகோவில் இருக்கக்கூடிய ஒரு ஜூவில் இந்த கழுகு வந்து முட்டை போட்டிருக்கு. பட் ஆனால் அது ஒரு ஃபீமேல் ஈகிள். ஆனால் அங்கே மேல் ஈகிள் கூட அந்த மேட்டிங்கன்றது நடக்காமல் முட்டை போட்டிருக்கு. எப்படின்னு பார்த்தா அந்த இதுவும் பார்த்தினோஜெனிசிஸ் மூலிமா கருவை உருவாக்கி அதன் மூலிமா முட்டை போட்டிருக்கு my dear viewers, பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த இலை பூச்சி, குச்சி பூச்சி நம்ம ஊரில் கூட பார்த்துருப்போம்ல, இது இலைக்கு எப்படா உயிர் வரும்னு சொல்லிட்டு கூட நம்மலாம் பார்த்துருப்போம். பட் அதை வந்து ஸ்டிக் இன்செக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இன்செக்ட்ஸும் மேட்டிங்கே இல்லாமல் குட்டி போடுமா. My dear viewers, உங்கள் கண்ணுக்கு ஏதாவது பழம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நானும் ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கேன், எதுவும் பழமே கிடைக்கவே மாட்டேங்குது. ஏதாவது தெரியுதான்னு பார்த்து சொல்லுங்கள். அஞ்சாவது my dear viewers, blind ஸ்னேக்ஸ்னு ஒரு பாம்பு வகை இருக்குது. குருட்டு பாம்புன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எஸ்பெஷலி இந்த பிளைண்ட் ஸ்னேக்ஸ்லேயே பிராமினி பிளைண்ட் ஸ்னேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்னேக் இருக்கான். அந்த ஸ்னேக் தான் இந்த மாதிரி பார்த்தினோஜெனிசிஸ் மூலிமா தன்னாலே ஒரு கருவை உருவாக்கி அதை குட்டியாக பிறக்க வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ட் இந்த பாம்புகள் அந்த அளவுக்கு ஒன்றும் வெனாமஸ் கிடையாது. அண்ட் மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்லியான கிரியேச்சர்ஸ் தான், பார்க்க மண்புழு மாதிரி இருக்கும். ஸோ இந்த பாம்புகளும் மேட்டிங்கே இல்லாமல் ரீப்ரொடக்ஷன் பண்ணும். அங்கே ஒரு பழம் இருக்குது my dear viewers, பெத்தா சைஸ். வெயிட். கல்யாண மாலை கொண்ட பெண்ணே என் பாட்டுக்கு உண்மைகள் சொன்னேன். அருமையான சாங் இல்லை my dear viewers. நேற்று எங்கள் சார் பாடினார் கிளாஸில், என்ன வாய்ஸு எங்கள் சாருது, அப்பா சாமி, அப்படியே we are mesmerising. அடுத்ததான் my dear viewers, டார்டிகிரேட்ஸ்னு ஒரு ஸ்பீசிஸு. அதை பற்றி இன்னொரு விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இந்த உலகம் இது வரைக்கும் 5 விதமான பேரழிவுகளை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டைனோசர் அழிஞ்சது ஒன்று, இந்த மாதிரி ஒரு 5 விதமான பேரழிவுகள் சொல்லுவாங்க. இந்த 5 எக்ஸ்டிங்ஷன்லேருந்தும் தப்பிச்சது இந்த ஒரே ஒரு உயிரினம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, டார்டிகிரேட்ஸ்னு சொல்லிட்டு. இந்த உயிரினத்தால் தண்ணிலையும் வாழ முடியும், அண்ட் நிலத்துலையும் வாழ முடியும், ஈவன் ஸ்பேஸில் கூட வாழ முடியும். அதனாலே இது ஏலியனாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏதாவது இருக்கா? ஆ, தவளையா? ம். இந்த மாதிரி இந்த உயிரினம் வந்து நீர்லேயும் வாழக்கூடியது, நிலத்துலையும் வாழக்கூடியது. அண்ட் இந்த உயிரினம் ஒரு பார்த்தீனோஜெனிசிஸ் மூலிமா குட்டி போடக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஸ்பீசிஸ் தான் குரொக்கடைல்ஸ், முதலைகள். முதலைகள் போத் மேட் பண்ணியும் குட்டி போடும், அண்ட் சில முதலைகள் மேட் பண்ணாமலையும் குட்டி போடும் பார்த்தீனோஜெனிசிஸ் மூலிமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்டு ஃபைனலாக my dear viewers, ஒரு ஃபிஷ் வகை, மாலி ஃபிஷ்ஷஸ்ன்னு சொல்லுவாங்க. எஸ்பெஷலி அமேசான் மாலி ஃபிஷ்ஷஸ்னு ஒரு வகை மீன் இருக்குது. இந்த மீனுங்கள்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். நம்ம ஃபிஷ் ஃபார்முக்கு போனோம்னா மஞ்சள் கலரில், கருப்பு கலரில், இந்த மாதிரி கலர் கலராக மீன்கள் நிறையா இருக்கும். ஸோ அதை தான் மாலி ஃபிஷ்ஷஸ்னு சொல்லுவாங்க. அதில் அமேசான் மாலி ஃபிஷ்ஷஸ்னு சொல்லிட்டு பர்டிகுலராக ஒரு மீன் வகை இருக்குது. இந்த மீன் வகைக்கு வந்து மேட்டிங் நடக்கும். பட் மேட்டிங்கில் என்ன ஆகும்னா, ஆக்சுவலாக ஹியூமன்ஸில் மற்ற உயிரினங்கள்லாம் என்ன நடக்கும்னா, ஃபஸ்ட்டு ஃபீமேல் கிட்டேருந்து ஒரு எக்குன்றது உருவாகிடும். அண்ட் ரெண்டாவது மேல் கிட்டேருந்து ஒரு ஸ்பெர்ம் அப்படின்றது போய் அது ரெண்டும் சேர்ந்து தான் ஃபெர்டிலைசேஷன் நடந்து எம்ப்ரியோன்றது உருவாகும். பட் இந்த மாலி ஃபிஷ்ஷஸில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபீமேல் ஃபிஷ்ஷஸில் எக்கு உருவாகிறதுக்காக அந்த விஷயத்தை தூண்டுறதுக்காக தான் மேலோட ஸ்பெர்ம் அப்படின்றது தேவைப்படுது. அதாவது மேட்டிங் அப்படின்றது நடக்கும், பட் அந்த இடத்துல ஃபீமேல் கிட்டேருந்து அந்த எக்கு ரிலீஸ் ஆகிறத தூண்டுறதுக்காக தான் அந்த ஸ்பெர்ம் தேவைப்படுதே தவிர கரு உருவாகிறதுக்காக அந்த ஸ்பெர்ம் தேவைப்படுறதில்ல. அப்படின்றதுனால இதையும் ஒரு பார்த்தினோஜெனிசிஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது உங்களுக்கு பப்பாளி வேணும்னா சொல்லுங்கள் my dear viewers, அப்படியே பார்சலில் போட்டு விட்றேன். காசு கூகுள் பேல வச்சுருக்கேன், ஸ்கேமெல்லாம் பண்ண மாட்டேன். இங்கே பாருங்கள் my dear viewers, எவ்வளோ லென்த். இப்படி கேமரா கிட்ட வச்சா ஃபோன் லென்த்துக்கு வந்துடும், என் ஃபேஸையே மறைச்சிடுச்சு. Okay my dear viewers, now we have to leave because நாங்கள் இப்போ இந்த அறுத்த பப்பாளி எல்லாம் மூட்டையில் ரப்பணும். ஸோ அதை நிரப்பிட்டு எடை போடும் போது உங்களுக்கு காட்டுறேன். வெயிட். கிளம்பிட்டோம். 46 கிலோ வந்துச்சு. அவ்வளோதான் my dear viewers இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க, பப்பாளி பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். டாடா, பாய் பாய். பாய் சொல்கிறதா? Bye my dear viewers.